Monsieur, dame, bonjour. On est à Salon Cheap Coiffure, 7 rue de Chabrol, Paris 10e. Vous êtes les bienvenus. On travaille avec le produit L'Oréal et Kérastase. On fait des bons services à petit prix. On vous attend à 7 rue de Chabrol, à Paris 10e.
Emthamizh காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. தொடர்ந்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். ஒரு முறை அழுத்துங்கள் ayini.com. உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ayini.com. Paris Olympic 2024 France 16 தங்கப்பதக்கங்கள், 26 வெள்ளிப் பதக்கங்கள், 22 வெண்கல பதக்கங்கள் என 64 பதக்கங்களை பெற்றிருக்கிறது. தரவரிசையில் France 5வது இடத்தை அடைந்திருந்தது. Paris ஒலிம்பிக் 2024 நிறைவடைந்துவிட்டது. Paris ஒலிம்பிக் 2024 போட்டிகள் பெரும் வெற்றியளித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. France நாடு பொருளாதார ரீதியில் பெரும் பயனடைந்திருக்கின்றது. Paris நகர ஹோட்டல்கள், உணவகங்கள் என்பவை தமது வர்த்தகத்தில் பெரும் லாபத்தை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிகள் ஏற்படுத்தாத சாதனையை Paris 2024 ஒலிம்பிக் போட்டி ஏற்படுத்தியுள்ளது. 9.5 மில்லியன் நுழைவுதல்கள் ஒலிம்பிக் பார்வையாளர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளன. Paris விடுதிகளுக்கு வழமையை விட 16% அதிக பயணிகள் வருகை தந்துள்ளனர். அருங்காட்சியகங்கள், உணவகங்கள் 20% அதிகமானவர்களை பெற்றுள்ளன. 25% அதிகமான வாடிக்கையாளர்களை மதுபான சாலைகள், விடுதிகள் பெற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பொது போக்குவரத்துகளை பயன்படுத்தியவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. France அமைச்சர் பிரதிநிதி மினிஸ்ட் டெலிகே ஒலிவியே கிரேகுவா சனிக்கிழமை அன்று இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். Paris 2024 ஒலிம்பிக் நிறைவு விழா ஆகஸ்ட் 11 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி முதல் 11 மணி வரை ஸ்தத்து பிரான்சில் நடைபெற்றுள்ளது. Paris இல் 1924 இரண்டாவது தடவையாக ஒலிம்பிக் நடைபெற்றதை தொடர்ந்து சரியாக 100 வருடங்களுக்கு பின்னர் 2024 ஒலிம்பிக் நடைபெற்று நிறைவடைந்துள்ளது. 2024 ஒலிம்பிக் விழாவில் விளையாட்டு வீரர்கள் மைதானத்தில் அணிவகுத்து காணப்பட்டார்கள். Paris ஒலிம்பிக்கில் சுமார் 10,500 விளையாட்டு வீரர்கள் இம்முறை பங்கு பெற்றிருந்தனர். அவர்கள் அனைவரும் நிறைவு விருந்தில் இருக்கவில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானவர்கள் கலந்து கொண்டார்கள். ஒலிம்பிக் பிரியாவிடை விழாவில் ஆயிரக்கணக்கான செல்விகளும் எடுக்கப்பட்டுள்ளன.
Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். France, இத்தாலி ஆகிய நாடுகளில் கடும் வெப்பம் தொடர்ந்து வருகின்றது. ஐரோப்பா தற்பொழுது கடுமையான வெப்பத்துடன் போராடி வருகின்றது. சில பிராந்தியங்கள் முன்னோடி இல்லாத வெப்பநிலையை அனுபவித்து வருகின்றது. இத்தாலி இந்த ஆண்டில் மிக அதிக அளவிலான வெப்பமான வார இறுதியை எதிர்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்தில் பிரான்சின் தெற்கு பிராந்தியங்களில் வெப்ப அலை வீசுவதால் எச்சரிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளன. மனிதனால் தூண்டப்பட்ட காலநிலை மாற்றமே இந்த தீவிர வெப்பநிலையின் முதன்மை இயக்கி என்று வானிலை ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 40 பாகை செல்சியஸுக்கு மேல் வெப்பநிலை இருக்கும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு பரிசோதனை செய்ய சுகாதார பணியாளர்கள் திரட்டப்பட்டுள்ளனர். வெப்பம் தொடர்பான நோய்களின் ஆபத்தில் உள்ளவர்களை கண்காணிக்கவும் உதவவும் பாதிக்கப்பட்ட 28 பகுதிகளில் செவிலியர்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். உலக சுகாதார அமைப்பு WHO ஐரோப்பிய மக்கள் மீது அதிகரித்து வரும் வெப்பநிலையின் கடுமையான தாக்கத்தை எச்சரிக்கையாக வெளியிட்டுள்ளது. ஐரோப்பா மிக வேகமாக வெப்பமடையும் கண்டமாக இருப்பதால் வெப்பம் தொடர்பான காரணங்களால் ஒவ்வொரு ஆண்டும் 1,75,000 பேர் இறக்கின்றனர். இந்த வார இறுதியில் இத்தாலியில் சுற்றுலா பயணிகள் வெப்பத்தின் தாக்கத்தை உணர்ந்துள்ளனர். புளோரன்ஸ், ரோம், பலேமோ போன்ற நகரங்கள் சிவப்பு எச்சரிக்கையில் உள்ளன. இத்தாலியின் சுகாதார அமைச்சகம் ஞாயிற்றுக்கிழமை 27 நகரங்களில் 14 நகரங்களை சிவப்பு எச்சரிக்கையில் வைத்துள்ளது. அதிக வெப்பநிலை காரணமாக தீவிர ஆபத்தை அது குறிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
France பிரிட்டன் இடையே உள்ள ஆங்கில கால்வாயை கடக்க முயன்ற 2 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் உயிரிழந்துள்ளனர். இந்த துன்பகரமான சம்பவம் ஆகஸ்ட் 11 ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ந்துள்ளது. பிரெஞ்சு கடற்பகுதியில் ஒரு சிறிய படகு விபத்துக்குள்ளானது என்று இங்கிலாந்து அரசாங்க செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பிராந்திய கடலோர காவல்படை மையத்திற்கு கப்பல் ஒரு பேரழிவு சமிஞ்சையை அனுப்பிய பின்னர் அதே சிறிய படகில் இருந்து சுமார் 50 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் மீட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு ஹெலிகாப்டர் மற்றும் 2 படகுகள் சட்டவிரோத குடியேற்றவாசிகளை மீட்பதற்காக அனுப்பப்பட்டன. மேலும் எரிபொருள் எரிகாயங்களுடன் பலரை தண்ணீரில் இருந்து வெளியே எடுத்ததாக பிரெஞ்சு கடல் பிராந்திய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மீட்கப்பட்டவர்கள் பிரான்சுக்கு திருப்பி கொண்டுவரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் சோகம் சிறிய படகுகள் ஆங்கில கால்வாயை கடப்பதால் ஏற்படும் பயங்கரமான ஆபத்துக்களை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. மேலும் பாதிக்கப்படக்கூடிய மக்களை சுரண்டுகின்ற கொடூரமான குற்றவாளிகளை தடுக்க தங்களால் முடிந்த அனைத்தையும் தாங்கள் தொடர்ந்து செய்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மரணம் தொடர்பான விசாரணையை France முன்னெடுத்து வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
France போலீஸ் அதிகாரிகள் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ந்த சம்பவம் தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
Restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.